அஞ்சு வருஷமா என்னால் சாப்பாடு ஆகட்டும், என் பிரேக்ஃபாஸ்ட் ஆகட்டுங்க, டின்னர், லஞ்ச் எது இருந்தாலும் சாப்பிட முடியாது. பசிக்கும், பட் சாப்பிட முடியாது. இது என்ன ஒரு வித்தியாசமான ஒரு இது சொல்லிட்டு இருக்குன்னு எல்லாரும் நினைப்பீங்க. இதுதான் உண்மை. சாப்பாடு கொடுப்பாங்க, சப்பாத்தி, இட்லி எது ஆனாலும் வாயில நாக்குல வச்ச உடனே அந்த தொண்டை என்ன ஆயிட்டு இருந்துச்சு, மூடிக்கும், ஓப்பன் ஆகாது, க்ளோஸ் ஆயிரு. தண்ணி குடிக்கலன்னா கூட அது ஓப்பன் ஆகாது, அப்படி அடைச்சு பிடிச்சிக்கும். அப்ப என்ன செய்வோம், மெதுவா மென்னு பொறுமையா ஒவ்வொரு டிராப்பா தண்ணி இறங்குனா தான் உள்ள சாப்பாடு இறங்கிட்டு இருந்துச்சுங்க. சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு ஒரு சாப்பாடு சாப்பிட்டு பொறுமையா கொஞ்சமா சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு குழந்தை சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுனா கூட நாற்பத்தஞ்சு நிமிஷம் டைம் ஆயிட்டு இருந்துச்சுங்க. ஐம்பது கிராம் சாப்பாடு சாப்பிடணும்னா ஒன்றரை லிட்டர் நான் வந்து வாட்டர் சிப்பு சிப்பு சிப்பா மெதுவா இறக்குனா தான். வீட்டில் எல்லாம் திட்டுவாங்க, என்ன குழந்தையோட மோசமா சாப்பிட்றீங்க. அந்த சாப்பிடும்போது மூச்சு விட முடியறதில்ல, மூச்சு எடுக்கவும் முடியறதில்ல, அந்த தொண்டை பிளாக் ஆயிரு, கண்ணில் தண்ணியா ஒழுகு, இல்லை இரும்பல் வரும். என்ன செய்யறதுன்னு தெரியல. அஞ்சு வருஷமா அவதிப்பட்டிருக்கணும். எலக்சர் மிக்சர் எடுத்த பின்னாடி மேக்சிமம் ஃபைவ் மினிட்ஸ் சீக்கிரம் சாப்பிட்டுருவேன், ஒரு டிராப் தண்ணி கூட எடுக்க.